வணக்கம் அண்ணா. உங்களை பார்த்தோன்னே எனக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் ஞாபகம் வராரு. ஏன்னா அவர் வந்து நார்மல் கண்டக்டரா இருந்துட்டு இப்போ ஒரு வேர்ல்ட் ஃபேமஸ் ஸ்டாரா இருக்காரு. அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்துட்டு இப்போ ஒலிம்பிக் மெடல் வின் பண்ணி வேர்ல்ட் ஃபேமஸ் ஆயிருக்கீங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்க பண்ண முயற்சிலாம் என்ன?
இருக்கிறான். Isn't it, friends? Both are the questions.
வணக்கம் அண்ணா. உங்களை பார்த்தோன்னே எனக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் ஞாபகம் வராரு. ஏன்னா அவர் வந்து நார்மல் கண்டக்டரா இருந்துட்டு இப்போ ஒரு வேர்ல்ட் ஃபேமஸ் ஸ்டாரா இருக்காரு. அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்துட்டு இப்போ ஒலிம்பிக் மெடல் வின் பண்ணி வேர்ல்ட் ஃபேமஸ் ஆயிருக்கீங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்க பண்ண முயற்சிலாம் என்ன?
என்னண்ணா இங்கேயும் நமக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்க
Good morning everyone.
தலைவர்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஸ்டேஜில் நின்று பேசுகிறதுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து மெடல் அடிச்சுட்டு வரும்பொழுது எனக்கு வந்து வே வேலம்மாள் தான் வந்து கிராண்ட் welcome பண்ணாங்க. ரொம்ப வேல்மோகன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, நான் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஸ்கூலில் தான் நான் வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஸ்போர்ட்ஸு. பார்த்தீங்கன்னா அப்போ வந்து எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது யாரும் சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ஹை ஜம்ப் பண்ணணுன்னா மேட் வேணும். ஆனால் மேட் இல்லை. ஏன்னா சரியான ஹை ஜம்ப் பாரு ஸ்டாண்டு எதுவுமே இல்லை. ஆனால் மண்ணில் தான் ஜம்ப் பண்ணி குதிச்சிருக்கணும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நார்மலாக லாங் ஜம்ப் பண்ணும்போது அவ்வளோ நம்மளுக்கு வந்து பெயின் தெரியாது. ஆனால் ஹை ஜம்ப் பண்ணும்போது ஹைட் ஏறி கீழே விழும்போது ரொம்ப நம்மளுக்கு எப்படி சொன்னால் நம்ம உசுரே மேலே போய் வர மாதிரி இருக்கும். ரொம்ப வலிகள் ரொம்ப இருந்தது. ஆனால் அப்போ எவ்வளோ தான் வலி இருந்தாலும் எனக்கு வந்து அப்போ நினச்சிக்குவேன் நான், நம்ம வந்து இந்தியாவுக்கோசரம் நம்ம விளையாடுறோம், அதனால் நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம இந்தியா ஃப்ளாக் வந்து எப்பயுமே நம்ம இந்தியா ஃப்ளாக் வந்து மேலே தான் இருக்கணும், எப்பயுமே நம்மளால் மேலே இருக்கணும்னு சொல்லி நான் எப்பயுமே நான் வந்து மோட்டிவேஷன் பண்ணிகிட்டு இருப்பேன். Thank you.
Thank you Anna.
அண்ணா, நான் ஸ்கூல் லெவல் ஸ்போர்ட்ஸில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபஸ்ட் மெடல் வாங்க முடியலண்ணா. நீங்கள் எப்படிண்ணா தொடர்ந்து மூணு தடவை பேரா ஒலிம்பிக்ஸில் மெடல் வாங்குனீங்க? நீங்கள் என்னென்ன ப ப்ராக்டிஸ் பண்ணீங்க? எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? எப்போ தொடங்குனீங்க ப்ராக்டிஸை?
நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீ வந்து ஸ்கூல் லெவலில் வந்து காம்படிஷன் பண்ணியிருக்க, ஓகே. நீ எவ்வளோ தோல்வி இது பண்ணுறியோ உனக்கு வந்து வெற்றி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. நீ என்னைக்கு வந்து அது விட்டுறாத.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா யார் ரொம்ப தோல்வி எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பெரிய ரொம்ப எதிர்பாராத ரொம்ப வெற்றி வந்து கண்டிப்பாக வரும் உனக்கும்.
கண்டிப்பாக.
நீ கண்டிப்பாக தொடர்ந்து ட்ரெயின் பண்ணு. கண்டிப்பாக நீயும் ஒரு நாள் என்ன மாதிரி சாதிச்சுட்டு வேலம்மாள் ஸ்கூலில் வந்து இங்கே வந்து நின்று நீ பேசுவ.
Thank you. நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என் கோச் சத்யநாராயண் கோச்னால தான் நான் வந்து நான் வந்து கோல்டு அடித்தேன். அவர் கண்டினியூ அவர் ட்ரைனிங் கொடுத்ததுனால தான் கோல்டு, சில்வர், பிரான்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாரிஸில் வந்து நான் வந்து கோல்டு அடிக்க வேண்டியது பாரிஸ்லேயும் டோக்கியோலையும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு எனக்கு வந்து சூழ்நிலை இதாகிடுது. பார்த்தீங்களா டோக்கியோவில் வந்து மழை வந்து எனக்கு வந்து இதாயிருச்சு, அடிக்க முடியாமல் போச்சு கோல்டு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒன் டே பிஃபோர் ஃபீவர் வந்துருச்சு. அப்புறம் கிளைமேட்டும் செட் ஆகாமல் கோல்டு மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு வருத்தம் இருந்தாலும் ஆனால் என் கோச் சொன்னார், நீ வந்து கண்டினியூவாக இந்தியாவில் நீ ஒருத்தன் தான் கண்டினியூவாக த்ரீ டைம் மெடல் அடிச்சிருக்க அப்படின்னு சொன்னார்.
நீங்கள் எங்கள் எப்போவுமே எங்கள் தங்க மகன் மாரியப்பன் தான்ப்பா.
Thank you thank you.
வணக்கம் அண்ணா. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல தங்கப்பதக்கம் ஜெயிச்சு வேலம்மாள் ஸ்கூலுக்கு வந்தீங்க. அப் அ- இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப- பதக்கம் வாங்கி இப்போ வந் இப்போ வந்திருக்கீங்க. நீங்க வேலம்மாள் ஸ்கூல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா வேலம்மாள் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலில் படிக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் வந்து நான் வந்து அவங்க ஃபேமிலி மாதிரி ட்ரீட் பண்ணி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் welcome பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட கிராண்டாக ரொம்ப நானே எதிர்பார்க்காத அளவுக்கு welcome பண்ணி என்னை வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுத்த வச்சிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வே வேல்முருகன் சாரும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கலனாலும் ஆனால் வந்து அவர் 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 ஒரு ஃபேமிலியில் என்ன ஒரு பர்சனாக நினச்சி ட்ரீட் பண்ணார். பார்த்தீங்கன்னா எப்போ பேசினாலும் ரொம்ப அன்போடு தான் பேசுவார். அவர் அவர் மாதிரி யாரும் வரமாட்டாங்க. அதனால் thank you sir.
Thank you Anna.
அண்ணா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க ஒரு கோல்டு மெடல் அடிச்சீங்கண்ணா. எங்க எல்லாருக்குமே அது தங்கம் வாங்கினதா தெரியும். அதுக்கடுத்து ஒரு சில்வர் மெடல் வாங்குனீங்க, அதுக்கடுத்து ஒரு பிரான்ஸ் மெடல். ஏன்னா நீங்க தொடர்ந்து கோல்டு மெடல் அடிக்கல? நீங்க அடுத்த தடவை நீங்க கோல்டு மெடல் வாங்குறதுக்கு என்னென்ன பயிற்சிலாம் எடுக்க போறீங்க?
பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கோல்டு அடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக டோக்கியோவில் கோல்டு அடிச்சிடும் நம்பிக்கையோடு தான் போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து மழை வந்து என்னை வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணாலும் காம்படிஷன்னாலும் மழை வந்து இதை மெடல் அடிக்க முடியாமல் போச்சு. அப்புறம் பாரிஸ்லேயும் அப்படி தான் கிளைமேட் செட் ஆகாமல் போயிடுச்சு. ஆனால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் கோல்டு அடிச்சுட்டு வேலம்மாளுக்கு வந்து நாங்கள் மீட் பண்ணுவேன்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நீங்க கோல்டு அடிப்பீங்கண்ணா. எங்க எல்லாரோட இதுவும் இருக்குண்ணா.
Thank you, thank you, தேங்க்யூம்மா, thank you.
Thank you.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நீங்கள் வந்து முதல் முறையாக கோல்டு மெடல் அடிச்சிங்க, அப்புறம் சில்வர், அப்புறம் இப்போ பிரான்ஸ். மூணு முறையாக நீங்கள் வந்து நம்ம பிரதமர் ஐயாவை மீட் பண்ணியிருப்பீங்க. அவர் உங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுத்தாரு?
பார்த்தீங்கன்னா அவர் வந்த உடனே அவரை பிஎம்ஐ எப்போ பார்த்தாலும் அவர் என்னை கூப்பிட்றது மாணிக்கம் தான் கூப்பிடுவார். ஏன்னா அவருக்கு என்னை ரொம்ப நல்லா பிடிக்கும் அவர். ஆனால் அவர்கிட்ட நான் போகும்பொழுது சொல்லியிருந்தேன், கோல்டு அடிச்சுட்டு தான் உங்களை வந்து பார்ப்பேன் அப்படின்னு. ஆனால் அவர் பார்க்க போகும்பொழுது எனக்கே எப்படி பார்க்கறது கொஞ்சம் இதாயிருச்சு. ஆனால் அவர் கூப்பிட்டு, ஒரு நீ தான் இந்தியா வந்து ஃபஸ்ட்டு கண்டினியூ மெடல் அடிச்சிருக்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, வருத்தப்படாத, கண்டிப்பாக நீ நெக்ஸ்ட் டைம் மெடல் அடிச்சிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ கண்டினியூ நல்லா ட்ரெயின் பண்ணு அப்படின்னு சொல்லி நல்லா மோட்டிவேஷனாக பேசினார். அது எனக்கு வந்து மோட்டிவேஷன் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank you.
அண்ணா, அப்புறம் அக்காவை பற்றி ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
Seethal தேவி பற்றி சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் இல்லை. அவர் யங்கஸ்ட் யங்கஸ்ட் ஆர்ச்சரி அத்லெட். ரொம்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூராக நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுட்டு இது பண்ண ட்ரைனிங்க்கு அவ்வளோ ஃபெசிலிட்டி இல்லை. ஆனால் அவங்க இவ்வளோ ஏஜில் வந்து அச்சீவ் பண்ணது நாங்களும் எதிர்பார்த்தது கோல்டு தான் எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா என் கோச் எப்பயும் என்னை பற்றி சொல்றதோட seethal பற்றி தான் சொல்லுவார், கண்டிப்பாக கோல்டு அடிச்சிருவா, கோல்டு அடிச்சிருவான்னு. பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவே எதிர்பார்த்துருந்தது. கண்டிப்பாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு. கண்டிப்பாக seethal தேவி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கோல்டு அடிச்சுட்டு வருவா. Thank you.
அண்ணா, அண்ணா, இங்கேண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இது வரைக்கும் நீங்கள் டான்ஸ் ஆடி நான் பார்த்ததே இல்லை. உங்கள் கூட டான்ஸ் ஆடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. என் கூட ஆடுறீங்களா? ஒரு ரெண்டு ஸ்டெப் ப்ளீஸ்.
From Sheetal, Vanakkam, Velammal. Vanakkam, Velammal.
अ, मुझे यहाँ पे आके बहुत ही अच्छा लगा। इतने सारे बच्चे को देखकर मैं बहुत खुश होती हूँ कि इतने सारे बच्चे खुश हैं, मैं मैं भी बहुत खुश होती हूँ। और आप लोगों को भी अच्छा पढ़ाई लिखाई करनी चाहिए और स्पोर्ट्स भी करना, पढ़ना भी और स्पोर्ट्स भी बहुत ज़रूरी है। और आप लोग भी स्पोर्ट्स करो और अच्छे से मेहनत करो और आने वाले समय में अपने देश के लिए नाम रोशन करो, मेडल लाओ। Thank you.
Good afternoon. First of all, I would like to thank the entire Velammal Group, Ramchandra Group, and the institution they are doing. Through the institutions, they are progressing the sports in the Tamil Nadu state and in the country. So it's really, we are really glad to be here. And as uh, Sheetal also said, that she is happy to be between you all students, and she inspires you a lot, but she gives you a message to study well, get into sports, and do something for your state, for your family, for your country. But apart from that, I would like to pay the gratitude to all, all the present guests here, all the authorities here. And we are really, we have traveled from Jammu and we are really happy to be here. It was all worth to travel entire night. And uh, my Tamil is not that good, but still I'll try to. In the school தான் seethal visit பண்றா மொத்தம் South Indian school. எனக்கு கூப்பிட்டேன், ஃபெலிசிட்டேட் பண்ணேன், ரொம்ப நன்றி. உங்கள்கிட்ட முடி கை இல்லை பண்ணிக்கு வில்வித்தை கோச் பண்ணி ஒலிம்பிக்கில் வரைய எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு மெடல் வாங்கிக்கேன், தேஷ்க்கு என்னோட கண்ட்ரிக்கு மெடல் இருக்குது, மரியப்பன் இருக்குது, seethal இருக்குது, வேறு நிறையா பேரா அத்லீட்ஸ் இருக்கா. Twenty nine medals from the Paralympics. It's the biggest achievement. As a coach, it gives immense of the satisfaction. And my senior coach, Satyanarayan sir, who is the backbone of the para sports in the country, I heartily thank him that he has taken way ahead to the para sports in the country. And in the South, all will be aware of him. But I talk about country, so it's not today, it's been decades. He had been working hard for the para sports and developing it, nurturing the talent like Mariappan and many more.
So at last, I just want to say, out of you, as Vice Chancellor ma'am very correctly mentioned, that you have to come up, take up the sports, and two thousand thirty-six, which will be in, in, the, in our country, we will be hosting the Olympics. So we want medal from you all, among all. And Ramachandra Institute, I was really surprised. I, I have heard about it, but today I have seen the video and I'm curious to visit there. Seriously, I'm curious to visit there. And one more thing I would like to tell, நான் சென்னையில் ஒரு ஏழு வருஷம் இருக்கிறேன். அப்புறமா it's really nice to be back. It's giving a home feeling.